பசங்களுக்காக உன்னை வாங்கி போடுங்க, டப்புன்னு விலையேறியும்ல. என்ன நான் சொல்றது?
ஹை கைஸ், இதை பாருங்கள். இது வந்து விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டியில் சூர்யா காலேஜ்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அது ஹைவேஸ்லேயே இருக்காது, நேஷ்னல் ஹைவேஸில். இதை பாருங்கள், இதுதான் சூர்யா காலேஜ். இந்த சூர்யா காலேஜில் அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு you turn போடணும். You turn போட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் போனீங்கன்னா அங்கே சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்ற ஒரு ஹோட்டல் ஒன்று வரும். இந்த பாருங்கள், அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி இதெல்லாம் ஹோட்டல்ஸ் தான். அந்த ஹோட்டல்ஸ்க்கு ஒட்டினா மாதிரி சொர்ண பூமின்னு சொல்லி ஒரு லேஅவுட் இருக்குது. ஆர்ச் இருக்கும், பக்கத்துலேயே ஆர்ச் இருக்கும். அது உள்ளே தான் நம்ம சைட்டு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுன்ட்டு அஞ்சு பிளாட் இருக்குது. இந்த பாருங்கள், சொர்ண பூமின்னு சொல்லி ஆர்ச் இருக்குங்களா? இந்த ஆர்ச் தாங்க. இந்த ஆர்ச் இது உள்ளே தான். இந்த நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து முந்நூறு மீட்ரு தான். இது உள்ளே தான் நம்ம சைட் இருக்குது. இந்த பாருங்கள், இதுதான் ஹைவேஸு. ஹைவேஸ்லேருந்து இந்த பாருங்கள் ஆர்ச்சு, இது உள்ளே தான் நம்ம சைட் இருக்குது. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுன்ட்டு அஞ்சு பிளாட் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஹோட்டல் பாருங்கள்.